வணக்கம் உறவுகளே, இப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது உங்கள் எல்லோருக்கும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்களான்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். பலர் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலாக இந்த காணொலி அமைந்து வரப்போகிறது. கனடா நாட்டுக்கு நாங்கள் வரலாமா, கனடாவிலே ரிஃப்யூஜி கிளைம் பண்ணலாமா என்று பலர் கேட்கிறார்கள். இந்த கனடாவிலே வந்திருக்கின்ற பலர் எப்பொழுது தங்களது ஹியரிங் வரப்போகிறது, எப்பொழுது எங்களுக்கு பிஆர் கிடைக்கப் போகிறது, எப்பொழுது நாங்கள் எங்கள் நாட்டுக்கு திரும்பிச் சென்று எங்களது குடும்பத்தை பார்க்கலாம் என்று பலர் கேள்விகளை கேட்ட வண்ணம் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் பதில் சொல்லும் விதமாக இந்த காணொலி அமைந்து வரப்போகிறது. என்னவென்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த அக்டோபர் மாதத்துக்கு முன்னர் கனடாவிலே அகதி அந்தஸ்து கோரியிருந்தவர்களது அகதி கோரிக்கைகள் யாவும் ஒரு நாலு வருடத்துக்குள்ளே நிறைவடைந்து விடும். ஒன்றில் அவர்களது அகதி கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும். அதாவது தொண்ணூற்றி ஐந்து விதமான அகதி கோரிக்கைகள் கனடாவிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டு கொண்டே இருந்தன. ஆனால் இந்த அக்டோபர் மாதத்துக்கு பிற்பாடு வரப்போகின்ற ஒரு சட்டம் தான் என்னவென்று சொன்னால், இந்த அகதி கோரிக்கைகள் யாவும் ஏழு வருடங்களுக்கு நீடிக்கப்பட போகிறது. உங்களது நீங்கள் கொடுத்திருக்கின்ற இந்த கேஸ் ஏழு வருடங்களுக்கு இழுபட போகிறது. அதுதான் அவர்களது ப்ரோசஸிங் டைமாக அவர்கள் பார்க்கிறார்கள். இதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதை வைத்துக்கொண்டு பலர் சொல்வார்கள், நாங்கள் இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்தை நம்பியிருந்தோம், அரசாங்கம் எங்களை கைவிட்டு விட்டது, அரசாங்கம் எங்களுக்கு தீங்கு இழைத்து விட்டது என்று பலர் தெரிவிப்பீர்கள். இந்த நாட்டிலே வந்திருக்கின்ற நீங்கள் இந்த நாட்டினுடைய அகதி கோரிக்கையாளராக, ஒரு ரிஃப்யூஜியாகத்தான் இந்த நாட்டிலே இருக்கிறீர்கள். உங்களால் இந்த அரசாங்கத்துக்கு எந்த விதமான நன்மைகளும் வரப்போவதில்லை. நீங்கள் இந்த அரசாங்கத்தை தெரிவு செய்வதில்லை. இந்த அரசாங்கத்தை தெரிவு செய்வது யார் என்று பார்த்தால், இந்த நாட்டிலே குடியுரிமை பெற்று சிட்டிசன்ஷிப் எடுத்திருக்கின்ற இலங்கையர்களாக இருக்கலாம், அல்லது இந்த நாட்டிலே இருக்கின்ற வேற்று நாட்டவர்களாக இருக்கலாம், அல்லது இந்த நாட்டிலே பிறந்து வளர்ந்த கனடியர்களாக இருக்கலாம். இந்த கனடியர்களாக இருந்தால் மட்டுமே நீங்கள் இந்த அரசாங்கத்தின் மீது பழி சொல்வதற்கு தகுதியுள்ளவர்களாக, இந்த அரசாங்கத்தை விமர்சிப்பதற்கு தகுதியுள்ளவர்களாக இருக்கலாம். ஆனால் உங்களை நம்பி அரசாங்கம் இல்லை. அதாவது நீங்கள் கேட்டிருப்பது, எங்கள் நாட்டிலே எங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறது, எங்கள் நாட்டிலே நாங்கள் வாழ முடியாது, அதனால் தான் வந்து நாங்கள் இந்த நாட்டிலே அகதி அந்தஸ்து கேட்கின்றோம் என்றுதான் நீங்கள் இந்த நாட்டிலே அகதி அந்தஸ்து கேட்டிருக்கிறீர்கள். அப்படி இருப்பவர்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து விதமானவர்களுக்கு இந்த கேஸ் சக்சஸ் ஆக முடியும். ஆனால் இந்த காலம் இழுபடப் போகிறது.
முன்னர் நான்கு வருடங்களாக இருந்தது, இப்பொழுது ஏழு வருடங்கள் தாண்டி போகப் போகிறது. இதுதான் நடைமுறையில் வரப்போகிறது ஒழிய உங்கள் கோரிக்கைகளை யாவும் ரத்து செய்து உங்களை நாட்டுக்கு அனுப்பி விடுவார்கள் என்று பலர் சொல்கின்ற பொய்களை தயவு செய்து நம்பிவிடாதீர்கள். எவரையும் இந்த நாடு திருப்பி அனுப்பாது. உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் உங்களுக்குத்தான் தெரியும். நீங்கள் எப்படியான விண்ணப்பங்களை கொடுத்திருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் அரசாங்கம் எடுத்திருக்கின்ற அந்த முயற்சி எதற்காக இருக்கிறது என்று சொன்னால், இந்த நாட்டிலே வாழ்ந்து வருகின்ற கனடியர்கள், இந்த நாட்டிலே நிரந்தரமாக இருக்கின்ற நிரந்தர குடியிருப்பாளர்கள் நினைக்கிறார்கள் என்னவென்று சொன்னால், இந்த நாட்டுக்கு மிதமாக வந்திருக்கின்ற ஸ்டூடெண்ட் விசாவில் வந்தவர்கள், ஒர்க் விசாவில் வந்தவர்கள், அவர்களெல்லாம் எப்படி வந்தார்கள் என்றால் ஒரு தற்கால குடியேற்றவாசிகள். ஸ்டூடெண்ட் விசாவிலோ அல்லது ஒர்க் விசாவிலோ விசிட்டர்ஸ் விசாவிலோ வந்தவர்கள் ஒரு தற்காலிக குடியேற்றவாசிகள். நீங்கள் விசிட்டர் விசாவிலே வந்தால் நீங்கள் திரும்பி சென்று விட வேண்டும். அதுதான் அவர்களது நடைமுறையாக இருக்கிறது. அல்லது நீங்கள் ஸ்டூடெண்ட் விசாவிலே வந்தால் உங்களுக்குரிய கல்விகளை முடித்துவிட்டு நீங்கள் திரும்பி சென்று விட வேண்டும். ஒர்க் விசாவிலே இந்த நாட்டிலே நீங்கள் குடியிருப்பாளராக இருந்தால் நீங்கள் வேலை செய்த காலம் முடிய நீங்கள் நாட்டுக்கு திரும்பி சென்று விட வேண்டும். இந்த நாட்டிலே நீங்கள் குடியிருக்க முடியாது என்பது போன்றுதான் இங்கிருக்கின்ற கனடியர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே கனடியர்கள் சிந்தித்ததன் அடிப்படையிலே தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே அதுவும் ஒரு காரணமாக இருந்தாலும் கூட இங்கிருக்கின்ற கனடியர்களுக்கு பல இழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த நாட்டிலே நிரந்தரமாக இருக்கின்ற கனடியர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கிறது. அவர்களுக்கு பல்வேறுபட்ட சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அது ஒரு காரணமாக இருந்தாலும் கூட நாடுகளிலே ஏற்பட்டிருக்கின்ற பொருளாதார மாற்றங்களால் ஒரு சில சிக்கல்கள் கனடாவிலும் ஏற்பட்டிருக்கிறது. அது தவிர இந்த டொனால்ட் ட்ரம்ப் விதித்திருக்கின்ற வரி எம்மை பாதிக்கவில்லை என்றாலும் கூட பல்வேறுபட்ட பாதிப்புகளை அது பின்னணியில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பொருட்களின் விலை உச்சம் தொட்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் பழி போடுவது இந்த நாட்டிலே வந்து தற்காலிகமாக வந்து இந்த நாட்டிலே பலர் தங்க முற்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், தங்களிடம் இருக்கின்ற கோபங்கள் எல்லாவற்றையும் அடுத்து வருகின்ற தேர்தலில் தான் அவர்கள் காட்டுவார்கள். எனவே இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் என்ன வகையான நடவடிக்கைகள் எடுக்கும் என்று சொன்னால், இந்த மக்களை கவரக்கூடிய விதமாக, இந்த மக்களின் மனநிலைகளை மாற்றக்கூடிய விதமாக எங்களால் என்ன செய்ய முடியும் என்று யோசிக்கும். அப்படி யோசித்ததன் அடிப்படையில் தான் இந்த ஸ்டூடெண்ட் விசா, ஒர்க் விசா எல்லாம் இப்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட கல்விக்கு மட்டுமே இங்கே ஆட்களை அனுமதிக்கலாம் என்பது போன்று தெரிவித்திருக்கிறது. சின்ன சின்ன கல்விகளுக்கெல்லாம், சின்ன சின்ன டிப்ளோமாக்களுக்கெல்லாம் இப்பொழுது இங்கே அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கனடாவை நாங்கள் நம்பியிருந்தோம், கனடா எங்களை கைவிட்டு விட்டது என்று சொல்வது முட்டாள்தனமான ஒரு விடயமாகத்தான் எங்களால் பார்க்கப்படுகிறது. ஆனால் அகதி அந்தஸ்து கோரியிருப்பவர்களுக்கு, இந்த நாடு ஒரு காலமும் அவர்களை கைவிடாது. அதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். அகதி அந்தஸ்து கோரியிருக்கின்ற உங்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து வீதமானவர்களுக்கு அது வெற்றிகரமாகத்தான் முடியும். ஏனென்று சொன்னால் நீங்கள் கோரியிருப்பது எனது நாட்டிலே வசிக்க முடியாது, எனவே எனக்கு அகதி அந்தஸ்து வேண்டும் என்றுதான் நீங்கள் கேட்டிருக்கிறீர்களே ஒழிய நீங்கள் எந்த விதமான ஒரு கேளிக்கைக்கும் இங்கே வரவில்லை. அது தவிர இந்த நாட்டிலே நீங்கள் அகதி அந்தஸ்து கேட்டிருந்தால் குறைந்தது ஏழு வருடங்கள் உங்கள் கேஸ் நடைபெறப் போகிறது. அதற்கு முன்னர் நீங்கள் இல்லை நான் நாட்டுக்கு போகப் போகிறேன் என்று சொன்னால் அதற்கும் வழி இருக்கிறது. நீங்கள் போக விரும்பினால் உங்கள் நாட்டுக்கு போய்க்கொள்ளலாம். என்னவென்று சொன்னால், ஒரு காலத்திலே எங்கள் நாட்டிலே பிரச்சனை இருந்தது என்று சொல்கிறார்கள். எங்கள் நாட்டுக்கு இருந்து வந்தவர்களெல்லாம் முன்னர் இருந்த அரசாங்கங்கள் எங்களை பழி வாங்குகிறது. நாங்கள் மாவீரர் நாளுக்கு போனோம், நாங்கள் ஒரு நினைவேந்தல் நிகழ்வுக்கு சென்றோம், நாங்கள் ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆயுத குழுவோடு சம்பந்தப்பட்டிருந்தோம் என்று தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது வந்திருக்கின்ற அரசாங்கம் நினைவேந்தலை அனுமதிக்கிறது, மாவீரர் நாள் நடைபெறுகிறது, எல்லா விதமான நினைவேந்தல்களும் மிக எழுச்சிகரமாக நடைபெறுகிறது. எனவே அந்த நாட்டில் நினைவேந்தலுக்கு சென்றவருக்கு இந்த நாட்டில் எந்தவித பிரச்சனையும் இல்லை என்றுதான் கருத்து வைக்கப்பட போகிறது. இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் நன்றாக செயற்படுவதாக உலக நாடுகள் நினைத்துக் கொண்டிருக்கிறது. கனடாவும் அப்படித்தான் எங்கள் நாட்டில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது அடுத்து நான் சொல்ல போகின்ற விடயம்தான் உங்களுக்கு சிலருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். சிலர் தெரிவிப்பீர்கள், நீங்கள் கனடாவிலே இருப்பதனால் இவ்வாறு தெரிவிக்கின்றீர்கள் என்று தெரிவிக்கலாம். ஆனால் உண்மை அதுவல்ல. உண்மை இப்படித்தான் இருக்கிறது. நீங்கள் இந்த கனடா தேசத்தை நீங்கள் தேர்வு செய்வீர்களாக இருந்தால், கனடாவிற்கு வந்து நீங்கள் கனடாவிலே அகதி அந்தஸ்து கோரப்போகிறீர்களாக இருந்தால், இந்த கனடா நாட்டுக்கு நீங்கள் எப்படியோ ஒரு வகையில் வரப்போகிறீர்களாக இருந்தால், என் போன்றவர்களது கருத்தாக இருக்கும், தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால், நீங்கள் ஒரு குடும்பத்தவராக இருந்தால், அல்லது உங்களுக்கு அங்கே பிள்ளைகள் இருந்தால், உங்கள் மனைவி அங்கே இருந்தால், குறைந்தது பத்து வருடம் இந்த நாட்டிலே நீங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வசிப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் பத்து வருடங்கள் கடந்து செல்லும் உங்களது ப்ரோசஸிங் டைம். இதுதான் இப்பொழுது பெரிய பிரச்சனையாக வந்திருக்கிறது. பத்து வருடத்தின் பிற்பாடுதான் நீங்கள் எங்கு வேண்டுமென்றாலும் செல்ல முடியும். பத்து வருடத்தின் பிற்பாடுதான் உங்களுக்கான ட்ராவல் டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு வழங்கப்படும். இவற்றையெல்லாம் கருத்திலே கொண்டுதான் நீங்கள் எல்லாவற்றையும் தியாகம் செய்ய முற்படுபவராக இருந்தால் மட்டுமே கனடாவுக்கு வருவதற்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அல்லது தயவு செய்து கனடாவை மறந்துவிடுங்கள். முன்னைய நாடு முன்னைய காலம் போல் இப்பொழுது கனடாவில் இல்லை. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அது தவிர இங்கே வந்திருப்பவர்கள், உள்ளுக்குள்ளே வந்து அசலம் கேட்டிருப்பவர்கள், உங்களது தொண்ணூற்றி ஐந்து வீதமானவர்களுக்கு அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்றே கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. அது நீங்கள் கொடுத்திருக்கின்ற உங்களது அகதி கோரிக்கையை பொறுத்து.
ஏனென்று சொன்னால் நான் முன்னர் குறிப்பிட்டிருந்தேன், நினைவேந்தல்கள் நடைபெறுகிறது, மாவீரர் நாள் நடைபெறுகிறது, நாட்டிலே சுமூகமாக எல்லாம் நடைபெறுகிறது. எனவே உங்களது கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். உங்களது பேக்ரவுண்ட் செக் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது, அதை கவனத்தில் கொள்ளுங்கள். அகதி அந்தஸ்து கோரி இந்த நாட்டிலே வந்திருப்பவர்களது பேக்ரவுண்ட் செக்கப் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பேக்ரவுண்ட் செக்கப் என்பது உங்களது சமூக ஊடகங்கள் பார்க்கப்படும். கவனத்தில் கொள்ளுங்கள் எல்லோருமே. நீங்கள் வைத்திருக்கின்ற டிக்டாக் ஆராயப்படுகிறது, நீங்கள் வைத்திருக்கின்ற ஃபேஸ்புக் ஆராயப்படுகிறது, உங்களது இன்ஸ்டாகிராம் ஐடிகள் ஆராயப்படுகின்றன. இப்பொழுது நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம், நான் ஒரு பேர் வைத்திருக்கிறேன், இதிலே இன்னொரு பேர் இருக்கிறது என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம். அப்படி அல்ல, உங்களது முக ஒத்திகைகள் அவற்றிலே பார்க்கப்படும். உங்கள் நீங்கள் கொடுத்திருக்கின்ற பாஸ்போர்ட்டில் இருக்கின்ற அந்த புகைப்படம் எங்கெங்கெல்லாம் ஒத்துப்போகின்றது என்று இப்போது இருக்கின்ற ஏஐ தொழில்நுட்பம் மூலம் கண்டறியலாம். அவ்வாறு கண்டறியப்பட்டு உங்கள் சமூக வலைத்தளங்கள் எல்லாம் ஆராயப்பட போகின்றன. எனவே சற்று கவனமாக இருந்து கொள்ளுங்கள். சமூக வலைத்தளங்களில் புகைப்படங்களை பதிவேற்றுபவர்கள் சற்று கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அது தவிர இந்த டிக்டாக்குகளில் வீடியோ போடுபவர்கள், அண்மையிலே ஒருவரை பார்த்திருந்தேன், கனடாவிலே வந்து அகதி அந்தஸ்து கோரிவிட்டு கனடிய நாட்டை திட்டி தீர்த்து கொண்டிருக்கிறார். ஹியரிங்கில் அதுவும் வரும். உங்களது சிட்டிசனுக்கு அது பெரும் பிரச்சனையாக போகும். கனடாவுக்கு எதிரான கருத்துக்களை நீங்கள் தெரிவித்தால் உங்களது இந்த நாட்டிலே நீங்கள் இருப்பதற்குரிய சிட்டிசன் உங்களுக்கு தர மறுக்கப்படும். கவனத்திலே கொள்ளுங்கள். அது தவிர மற்றவரை மிரட்டுகின்ற செயற்பாடு பலர் மேற்கொண்டு வருகிறார்கள். அகதி அந்தஸ்தில் வந்தவர்கள், அகதி அந்தஸ்து கோரியிருக்கின்ற பலர் இந்த டிக்டாக்கிலே நான் பார்த்திருக்கிறேன். பலர் நீங்கள் சண்டித்தனம் செய்கிறீர்கள், அவையெல்லாம் உங்கள் பேக்ரவுண்ட் செக்கப்பிலே கட்டாயம் வரும். நீங்கள் அகதி அந்தஸ்து கோரி இந்த நாட்டுக்கு வந்து விட்டீர்களா, சற்று அமைதியாக இருந்து கொள்ளுங்கள். உங்களது ஹியரிங் முடிந்து உங்களுக்கு பிஆர் வரும் வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருக்க பழகிக் கொள்ள வேண்டும். உங்களது பேக்ரவுண்ட் செக்கப் முடிந்து உங்களுக்கு நல்ல காலம் எல்லாம் பிறந்து உங்களுக்கான சகல செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படும் வரை அமைதி காக்கப்பட வேண்டியது உங்களது ஒரு கருத்தாக இருக்கிறது. அது தவிர கனடாவிலே இனி இனி என்னென்ன சட்டங்கள் கொண்டு வரப்போகிறார்கள் என்று தெரியாது. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு இங்கிருக்கின்ற கனடியர்களின் மனங்களை வெல்ல வேண்டிய ஒரு தேவை இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. அகதி அந்தஸ்து கோரியவர்கள் நீங்கள் பதட்டமடைய தேவையில்லை, உங்களது கோரிக்கைகள் யாவும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர நீங்கள் ஒரு சிலர் இப்பொழுது நாட்டுக்கு போக போகிறோம் என்று ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறீர்கள், பலர் சென்றிருக்கிறார்கள். அவ்வாறு செல்பவர்கள் நீங்கள் எந்த விதமான அச்சமோ பயமோ யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டும் என்றோ நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை.
நீங்கள் நேரடியாக சென்று உங்களது பாஸ்போர்ட்டினை பெற்றுக்கொண்டு நீங்கள் உங்கள் நாட்டுக்கு செல்லலாம். அதில் எந்த விதமான பயமும் நீங்கள் கொள்ள தேவையில்லை. ஏனென்று சொன்னால் இப்பொழுது வந்திருக்கின்ற அரசாங்கமும் நீதியோடு நடைபெறுகிறது என்று வெளியால் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படியானால் இந்த கையூட்டல்கள் மற்றும் பண மோசடிகள் என்பனவெல்லாம் இப்பொழுது இலங்கையில் நிறுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே போபவர்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் நீங்கள் போய்க்கொள்ளலாம். அது தவிர அப்படி இப்படி என்று வதந்திகளை நம்பி உங்கள் காலத்தை வீணடிக்க வேண்டாம். வந்தவ நீங்கள் எப்படியாவது இந்த நாட்டிலே உழைத்து உங்கள் குடும்பங்களை பார்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த நாட்டில் உழைப்பதற்குரிய வழிகள் பல இருக்கின்றன. அவற்றை நீங்கள் செய்து நல்லபடியாக உங்கள் கேஸ்கள் எல்லாம் வின் பண்ணி இந்த நாட்டில் நீங்கள் நிரந்தர குடியிருப்பாளராகவோ அல்லது கனடியர்களாகவோ நீங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் எம் போன்றவர்களது ஆசையாக இருக்கிறது. நல்லது உறவுகளே, உங்களுக்கு ஏதும் கேள்விகள் இருந்தால் பின்னூட்டத்திலே தெரிவியுங்கள். பதில் வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.